கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கிறாங்க.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை.
புளி பார்த்தீங்கன்னா சாதம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு நல்லா கொஞ்சம் புளிப்பா இருந்தால் புளி சாதம். உப்பு சேர்த்துக்கிறாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. தொக்கு மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வாங்க, இப்போ சுட சுட இட்லி எடுத்துக்கிறேன். அது வரைக்கும் friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை.
நேற்று பார்த்தீங்கன்னா சாதம் கொஞ்சம் மீந்துருச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புளி சோறாக செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், கடாய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா புளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த புளி சாதம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பொன்னிறமாக ஆகணும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறாங்க. இதை வந்து போட்டுக்கிறேன். காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சாச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கிறேங்க. புளி பார்த்தீங்கன்னா சாதம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் புளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த புளி பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வதங்கி நல்லா வதங்கினாதான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இது பாருங்க, கொதிக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. புளி வந்து பாருங்க, இந்த அளவுக்கு புளி போட்டுக்கிறோம். இல்லை இது வந்து நல்லா திக்காக ஆகி தொக்கு மாதிரி நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா சாப்பாடு இந்த அளவுக்கு மீந்துக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா இது போல் கட்டி கட்டியே இல்லாமல் நல்லா இது போல் உதுத்து பல பல பலன்னு வச்சுக்கலாம். புளி தொக்கு மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் புளி சாப்பாடு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி நம்ம போட்ட எண்ணெய் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கியாச்சு. எண்ணெய்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துருக்குன்னு பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி சாதத்துக்கு சாதம் சேர்த்துடலாம். சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான புளி சாதம் ரெடி. கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி தான் செஞ்சுக்கிறேன். இப்போ சுட சுட இட்லி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு அசல் ஊற்றி வச்சுட்டு நல்லாயிருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இதையும் போய் எடுத்துடலாம். இட்லிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கடலை மாவு குழம்பு தாங்க செஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு செஞ்சுக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு குருமாவும் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக புளி சாதமும் செஞ்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் பாக்ஸில் பேக் பண்ணிடலாம். இட்லி பார்த்தீங்கன்னா பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு இட்லி தான் கேட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இட்லியை பேக் பண்ணிட்டேன். புளி சாதமும் இட்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டு போவாங்க. இப்போ இட்லியை நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இட்லினா ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் கடலை மாவு குழம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இட்லி தான் செஞ்சுக்கிறேன். இட்லி பாக்ஸில் போட்டு பார்த்தது சாம்பார் சேர்த்துக்கிறேன். இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லிக்கும் இந்த குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வோம் இது போல்.
இதே போல் எல்லா பாக்ஸ்லையும் பேக் பண்ணிடலாங்க. 5 பாக்ஸ் நான் எப்பவுமே பேக் பண்ணுவேன். அதே போல் இன்றைக்கும் பேக் பண்ணிக்கிறேன். உங்கள் குட்டீஸ்க்கு எந்த லஞ்ச் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பேக் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சிட்டா சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆகிடும். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே இட்லியும் சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா புளி சாதம் கூட சாப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். சமைக்கிறத விட இது போல் எந்தெந்த பாக்ஸுன்னு பேக் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேர் இருக்கும், அதை பார்த்து பார்த்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சிட்டு வேலையை முடிச்சுக்கலாம். எப்பயும் போல் 5 வாட்டர் கேன்லையும் தண்ணி பிடிக்கணுங்க, அதே போல் பிடிச்சி எடுத்துக்கலாம். குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் தண்ணி தான் குடிப்பாங்க, அதே போல் ஃபில்டர் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிறேன். வாட்டர் can தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே லஞ்ச் பாக்ஸையும் எடுத்து வச்சுக்கிறேன், எந்தெந்த பாக்ஸுன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் இப்படி தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.